நம்ம இந்த வீடியோவில் விஜயோட மிஸ்ட் அண்ட் dropped movies தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அஜித்தோட dropped movies பார்த்தோம். அதை பார்க்கலைன்னா கார்டில் கொடுக்குற அதையும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற படம் உன்னை நினைத்து. விக்ரமன் டைரக்ஷனில் பூவை உனக்காக பெரிய ஹிட் ஆனதுக்கப்புறம் செகண்டாக இணைந்த படம் தான் உன்னை நினைத்து. இதில் பார்த்துட்டிங்கன்னா விஜய் லைலா நடிக்கிற மாதிரி இருந்தது. ஒரு பாட்டு கூட ஃபுல்லாக டைரக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கதை பிடிக்காதனால படத்துலேருந்து விலகிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அதுக்கப்புறம் தான் இந்த படத்தில் விஜய்க்கு பதிலாக சூர்யா நடித்து படமும் ரிலீஸ் ஆகி படமும் பெரிய ஹிட் ஆச்சு. நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற மூவி சண்டைக்கோழி. லிங்குசாமி வந்து விஜய் நினச்சி தான் சண்டைக்கோழி மூவி கதை எழுதியிருக்கிறாரு. அது விஜய் கிட்டையும் கதையை சொல்லியிருக்கிறாரு. விஜய் கதையை ஃபுல்லாக கேட்டுட்டு இன்டர்வல்லே வந்துட்டு வில்லனை அடிச்சு போட்டுறோம், அதுக்கப்புறம் வந்து சுவாரஸ்யம் இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த கதையை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட கதை சொல்லியும் அவங்க ஒத்துக்காததுனால கடைசியில் விஷால் கிட்ட சொல்லி விஷால் நடித்து படம் ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட் ஆயிடுச்சு. நம்ம மூணாவதாக பார்க்க போகிற படம் தூள். கில்லுங்கிற பெரிய ஹிட்டுக்கு அப்புறம் தூளுங்கிற கதையை வந்து விஜய் கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கிறாரு. விஜய் கதையை கேட்டுட்டு இந்த கதை வந்து நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அதை ரிஜெக்ட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் விக்ரம் நடிச்சு படம் ரிலீஸ் ஆகி படம் பெரிய ஹிட் ஆயிடுச்சு. நாலாவதாக பார்க்க போகிற படம் ஆட்டோகிராஃப். சேரன் வந்து ஆட்டோகிராஃப் வந்து விஜய் கிட்ட தான் கதையை சொல்லியிருக்கிறாரு. கதை ஃபுல்லாக கேட்டுட்டு விஜய் வந்து ஓகேவும் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் கால் ஷீட் பிரச்சனை காரணமாக இதை வேண்டான்னு சொல்லிட்டாரு. விஜய் நடிக்கிற படம் பூராமாக ஆறு மாதம் ஒரு வருஷம் தான் கால் ஷீட் இருக்கும். ஆனால் இவர் வந்து ரெண்டு மூணு வருஷம் கால் ஷீட்டு கேட்டதுனால இந்த படத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அவரே நடித்து படம் ரிலீஸ் ஆகி படம் பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அஞ்சாவதாக பார்க்க போகிற படம் யோகன் அத்தியாயம் ஒன்று. இது கௌதம் வாசுதேவ் மேனனும் விஜயும் கூட்டணி சேர்ந்து ஃபர்ஸ்ட் படங்கிறங்காட்டி இந்த படத்து மேலே எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கும் ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட் ஆச்சு. இந்த படத்தோட டிராப்புக்கான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, கௌதம் வாசுதேவ் மேனன் வந்து இந்த படத்தோட கதையை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டும்தான் விஜய் கிட்ட சொன்னதாகவும், விஜய் வந்து சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் கதையை கேட்டதாகவும் சொல்கிறாங்க. அதனால தான் இந்த படத்தோட டிராப் ஆயிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆறாவதாக பார்க்க போகிற மூவி ரன். இதுவும் லிங்குசாமி டைரக்ஷனில் எடுத்திருக்க வேண்டிய படம். லிங்குசாமி வந்து இந்த கதையை முடிச்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் விஜய் தான் சூஸ் பண்ணார். அவர் ரிஜெக்ட் பண்ணதுங்காட்டி அடுத்து அஜித் கிட்ட போயிருக்குது இந்த கதை. அஜித்தும் கதையை கேட்டுட்டு இதை ரிஜெக்ட் பண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் தான் மாதவனை சூஸ் பண்ணி மாதவன் நடிச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட் ஆச்சு. ஆனால் விஜய் எதுக்காக இந்த கதையை ரிஜெக்ட் பண்ணாருன்னு இன்னும் காரணம் தெரியல. ஏழாவதாக பார்க்க போகிற மூவி அநேகன். கேவி ஆனந்த் டைரக்ஷனில் விஜய் நடிக்க வேண்டிய படம் தான் அநேகன். ஆனால் விஜய் வந்து அந்த டைமில் புலி நடிச்சிருந்ததுனால இந்த கதை பிடிச்சிருந்தும் நடிக்க முடியாமல் போச்சு. அவர் தான் தனுஷை சஜஸ்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதுக்கப்புறம் அநேகன் படத்தில் தனுஷ் நடித்து படம் ரிலீஸ் ஆகி படமும் ஓரளவுக்கு ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் கேவி ஆனந்த் ரெண்டு மூணு படம் எடுக்கிறதா இருந்தது, அது நடக்காமையே போயிடுச்சு. எயித்து பிளேஸில் பார்க்க போகிற மூவி முதல்வன். முதல்வன் கதை எழுதிட்டு விஜயை தான் அப்ரோச் பண்ணிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விஜய் கதையை கேட்டுட்டு இந்த படத்தில் அதிக அரசியல் இருக்கிறதுனால இது நமக்கு செட் ஆகாது அந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை வந்து ரிஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரஜினியும் சூஸ் பண்ணிக்கிறதா சொல்கிறாங்க. ரஜினியும் அதே காரணத்துக்காக இந்த படத்தை வந்து ட்ராப் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அர்ஜுன் நடிச்சு படம் ரிலீஸ் ஆகி படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆச்சு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.